ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் சற்று நேரம் பேச வேண்டும். முக்கியமான காரியத்தை எடுத்து வந்திருக்கின்றேன். உன் கையில் உனக்கு சொந்தமாக இருக்கிறது என்று நினைக்கும் ஒன்றை இன்னொருவனுக்கு சொந்தமாக்கப் போகிறேன் என்ற உண்மையை எடுத்து வந்திருக்கின்றேன். என்னவோ தெரியவில்லை, வீட்டுக்குள் ஏதேதோ நடந்து கொண்டிருக்கின்றது. என்னென்னவோ காரியங்கள் கைக்கு மீறி போய்கொண்டு இருக்கின்றது. நடக்க வேண்டியது திணறிக் கொண்டிருக்கின்றது. எனக்கு உதவ இங்கே யாரும் இல்லை. உதவிகள் செய்வதற்கு இங்கே எவரும் முன் வரவில்லை. அப்படி என்றால் உனக்கு கெடுதல் செய்ய விட்டால் 1000 பேர் வரிசை கட்டி நிற்பார்கள். நல்லது செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு நல்லதுக்குள் தீமையை ஒளித்து வைத்து கொண்டு உன் வாழ்க்கையை நாசமாக்க வேண்டும் என்றால் 1000 பேர் வருவார்கள். நல்லது செய்ய எவரும் வரமாட்டார்கள். உன் கைதான் உனக்கு உதவி. நீ நினைத்தால் மட்டும்தான் நல்லது உனக்கு நடக்கும். இதுதான் உண்மை. இதை எப்போது நீ புரிந்து கொள்கிறாயோ அப்போதுதான் உன் வாழ்க்கை செழிக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொள். மற்றவர்களை எதிர்பார்ப்பதை விட்டுவிடு. வாழ்க்கைக்கு அதை உடனடியாக தேர்வு செய்து அதை நீ நடத்தி தீர வேண்டும். இல்லையென்றால் மற்றவர்கள் நினைப்பதையெல்லாம் நீ இழந்து நிற்கும். அவர்களை வாழ வேண்டும் என்ற ஆசை இருந்தால் மட்டும் போதாது, அதற்குண்டானவற்றை செய்ய வேண்டும். இல்லையென்றால் அவன் உன்னை துரத்தி கொண்டே தான் இருப்பான், பிடுங்கிக் கொண்டே தான் இருப்பான். இறந்தது அத்தனையும் இழந்துவிட்டேன் என்று தவித்து கொண்டிருக்கும் வெளியில் இருப்பதையும் இழக்க வேண்டும் என்று நினைக்கையில் இருந்து பிடுங்கி வருகிறான். அவன் அதையும் பிடுங்கிவிட்டால் உன் வாழ்க்கையில் எதுவுமே இல்லாமல் போய்விடாதே நிற்பாய். இந்த நிலை வேண்டுமா உனக்கு? இந்த அவநிலை வேண்டுமா உனக்கு? எப்போது எது நடக்கும்? அடுத்த நிமிடம் என்ன நடக்கும்? என் தாய் வந்து எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக நடந்து கொண்டால் வரும் இழப்பை நீ தவிர்த்து விடலாம். இல்லையென்றால் உன் வாழ்க்கையில் இருப்பதை பிடுங்கிக் கொண்டே தான் இருக்க துடித்து கொண்டிருக்கும். 1000 உள்ளங்கள் உன்னை சுற்றி கொண்டிருக்கிறது. உன் வீடு நிர்மூலமாக வேண்டும். அதாவது உன் வாழ்க்கை நாசமாக வேண்டும். நீ நடுத்தெருவில் நிற்க வேண்டும். ஏன் என்று கேட்கக்கூடாது. இல்லாமல் அத்தனை உறவுகளையும் இழந்து நிற்க வேண்டும். உன்னிடம் உள்ளதையும் இழந்து ஏற்றுக்கொள்ள நீ தயாரில்லை என்றால் உன் varahi அம்மா சொல்வதை கேள். வாழ்க்கையில் உன்னை மீட்டெடுக்க நான் காத்திருக்கின்றேன். ஆகையால் சிறிது தண்ணீரில் மஞ்சளை கலந்து உன் வீடு முழுவதும் தெளித்துவிடு. உன் வீட்டிலிருக்கும் அசுத்த சக்தியும் உன் வீட்டிலிருக்கும் துஷ்ட சக்தியும் உன் வீட்டை விட்டு வெளியேறிவிடும். அதாவது உன் கையில் உனக்கு சொந்தமாக இருக்கிறது என்று நினைக்கும் ஒன்றை இன்னொருவனுக்கு தாரை வார்த்து கொடுக்கப் போகிறாய் என்று சொன்னேன் அல்லவா? அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன்னை விட்டு எங்கும் செல்லாது. நான் இருக்கும்பொழுது நீ எதற்காகவும் கலங்காதே. உன் varahi அம்மா நான் உன்னை வழிநடத்தி செல்கின்றேன். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.